பிட் பேப் எபிசோட் 6. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ இப்போ நம்ம எபிசோட்குள்ளே போகலாமா? நம்ம எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே சார்லி வேற பேபும் வெளியே க்ளோஸாக இருக்கிறத பார்த்துட்டானா அப்படியே கோச்சிட்டு அந்த பக்கம் போகிறான். சார்லி நில்லு, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ, நீ நினைக்கிற மாதிரி இங்கே எதுவும் இல்லை, புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோன்னு சொல்ல, அது வந்து எதுக்கு உன் பாய் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன்னு சொன்னேன்னு வில்லி வேற ஆரம்பிக்கிறான். நீ எவ்வளோ க்யூட் தெரியுமான்னு சொல்ல அப்படியே டென்ஷன் ஆயிடுச்சு. சார்லி ஓடி வந்து வில்லியோட முகரையில ஒரு குத்து குத்த, இங்கே பாரு நான் சொல்றதை முதல்ல புரிஞ்சுக்கோ, உன் பாய் ஃப்ரெண்ட் முன்னாடி இன்னசென்ட்டாக நடிக்காத சரியா அப்படிங்கிற மாதிரி பேபை பார்த்து வில்லி பேச இன்னும் டென்ஷன் ஆயிடுச்சு சார்லிக்கு. அப்படியே பிடிச்சி அவனை தள்ளி விட்டு அந்த பக்கம் போக, இருக்குடா உனக்கு வந்துடுறேங்கிற மாதிரி டென்ஷனாக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அங்கேருந்து அப்படியே பேப் சார்லியை ஃபாலோ பண்ணிட்டு போகிறான். சார்லி ப்ளீஸ் நில்லு, நான் சொல்றதை கேளுன்னு சொல்ல, போதும் இதுக்கு மேலேயும் பொய் சொல்ல வேணாம்னு சொல்ல, நான் சொல்றதை முதல்ல புரிஞ்சுக்கோ, அதான் ஆல்ரெடி பார்த்துட்டேனே, ரிங்கை கூட கழட்டி வச்சுட்டு வந்திருக்கீங்க, இதுக்கப்புறம் நீங்கள் சொல்றதை நான் கேட்பேனான்னு சொல்ல, ரிங்குக்காக மன்னிச்சிரு, பட் ஒன்னே ஒன்று அவன்கிட்ட ஏதோ ஒரு சென்ஸ் இருக்கு, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் இவ்வளோ தூரம் வந்தேன், இதை பார்த்தா உனக்கே புரியலையான்னு சொல்ல, எதுவுமே கேட்காம சார்லி போயிட்டே இருக்கான். ஆமா இது வியர்டாக தான் இருக்கு, அதுக்கு காரணம் நீங்க தான், வெளியே உங்ககிட்ட க்ளோஸா இருக்கான், எனக்கு எல்லாமே புரியுது, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கிறது, ஐஜியை ஃபாலோ பண்றது, இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கத்திட்டே சார்லி அந்த பக்கம் போக, ப்ளீஸ் நான் சொல்றது புரிஞ்சுக்கோன்னு சொல்ல, போதும் இதுக்கு மேலே நீங்க சொல்றதை நான் நம்ப மாட்டேன், அவனுக்கு மெசேஜ் பண்றது ரிப்ளை பண்றது எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போய்கிட்டே இருக்கான் சார்லி. சார்லி நீ நினைக்கிறதெல்லாம் போய் நான் சொல்றது புரிஞ்சுக்கோன்னு சொல்ல, எப்பயுமே நான் உங்களை நம்பிட்டு தான் இருந்தேன், பட் நீங்களோட நம்பிக்கையை உடச்சிட்டீங்க, தெரிஞ்சிருச்சு இந்தாங்கன்னு சொல்லி அந்த ரிங்கை கையில கொடுத்துட்டு வேக வேகமா அந்த பக்கம் போயிட்டான். ஏ சார்லி ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோன்னு சொல்ல கார்ல ஏறி அவன் பாட்டுக்கு கிளம்பிட்டான். அப்படியே பேப் தான் சார்லி சார்லின்னு கத்திட்டு நின்றுருக்கு. இது எல்லாத்தையும் தள்ளி நின்று வில்லியும் பார்த்துட்டு இருக்கான். அந்த ரிங்கை கையில வச்சுட்டு பேப் ரொம்ப ஃபீல் பண்றாச்சே, என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. பட் வில்லி பையனுக்கு ரொம்ப குசியா இருக்கும் போல, ஒரு மாதிரி ஹாப்பியா ஃபீல் பண்ணிட்டு இருப்பான். அப்புறம் பேப் அவன் வீட்டுக்கு வந்துட்டான். சார்லி எங்க போனான்னு தெரியல, வீட்டில் அவன் இல்லை. வந்து அவனை அப்படியே தேடிட்டு கால் பண்ணிட்டே இருக்க ஃபோன் சுத்தமாக ரீச் ஆகவே மாட்டேங்குது. ப்ளீஸ் எங்க இருக்க, திரும்பி வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு மெசேஜ் வேற பண்ணிட்டு அவனை தேடிட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கான். கால் பண்ணி பண்ணி பார்க்குறான், அவன் ஃபோனை எடுக்கிற மாதிரி தெரியல. இதுக்கு மேலே அவன் எங்க இருக்கான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு வேகமாக அங்கேருந்து வந்துட்டான். லேப்ல தானே அதிகமாக இருப்பான், லேப்ல போய் பார்க்கலான்னு சொல்லி அங்கே போய் பார்க்குறான். லேப்ல சுத்தமாக அவனை காணோம், வேற யாருக்கோ டெஸ்டிங் அங்கே நடந்துட்டு இருக்கு, எங்கடா இருப்பான்னு சொல்லிட்டு கிறிஷ் கிட்ட கேட்கலாமான்னு சொல்லி கிறிஷ் பக்கத்துல போக, கிறிஷ் இவனை பார்த்தாலே எரிஞ்சு விழுவான் போல. அப்படியே அமைதியா இருக்க, மிஸ்டர் கிறிஷ் நீங்க சார்லி பாத்தீங்களா? ஏன் நீங்க பாத்தியா, இங்கே எதுவும் அவன் இருக்கானா? ப்ளீஸ் கோவப்படாதீங்க, அவன் எங்கன்னு தெரியலன்னு சொல்ல, அவன் இங்க வரவே இல்லை, உங்களை அவன் கான்டாக்ட் பண்ணா என்ன சொல்ல முடியும், உங்ககிட்ட க்ளோஸா இருக்க உங்களையே கான்டாக்ட் பண்ணல, என்ன கான்டாக்ட் பண்ண போறாங்களா? இங்க பாருங்க எனக்கு புரியுது, ஆனா இங்க பாரு எனக்கு ஒன்றும் புரியல, முதல்ல அவனை பிரேக்கப் பண்ணு, இல்லைன்னா பிரச்சனையை சால்வ் பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் கிறிஷ் போக அப்படியே பேப்க்கு டென்ஷனா இருக்கு, முறைச்சிக்கிட்டே இருக்கான். சரி ஆலன் கிட்ட போய் கேட்கலான்னு வந்து பார்த்தா ஆலன் சார் ஜாலியாக உட்காந்து ஸ்விம்மிங் பூல்ல வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அங்கிள் அங்கிள் இங்க சார்லி வந்தானா அப்படின்னு சொல்லி கேட்க, சார்லியா, சார்லி எதுக்குடா இங்க வரான், அவன் வரவே இல்லையே என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, உள்ள எது இருக்கானு எட்டி எட்டி பார்த்துட்டே ஜெஃப் எங்க, ஜெஃப் எதுவும் சொல்லலையா? இல்ல அவன் கேரேஜ்ல ஏதோ ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டான். ஸோ என்னாச்சு, எதுக்கு சார்லி தேடிட்டு இருக்கேன்னு சொல்ல, வில்லியும் நானும் ஒன்னா இருக்காத சார்லி பார்த்துட்டான். என்னது நீ வில்லி கூட ஒன்னா இருந்தியா, என்னடா ஆச்சு உனக்கு, முதல்ல உட்காருடா சொல்லுடா என்னடா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஆலன் கேட்க, அப்பதான் பேப் லைட்டாக உட்காந்து திங்க் பண்ணுறான். அங்கிள் எனக்கு ஒன்றுமே புரியல, நான் வில்லிக்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதாவது அவனுக்கு 6th sense இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த சென்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு போனேன். பட் அங்கே திடீர்னு வந்து சார்லி பார்த்துட்டான். அவனுக்கு என் மேலே கோவம், கோச்சிட்டு போயிட்டான். எனக்கு தெரியும் நான் வில்லி அவ்வளோ ஈஸியாலாம் தோக்கடிக்க முடியாது, ஆனால் அவன்கிட்ட ஏதோ ஒரு சென்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியுது. எல்லாம் ஓகேடா, இதில் ஓன் தப்பு தான் அதிகமாக இருக்குது. சார்லி கிட்ட எதுவும் சொல்லாமல் மறைச்சது உன்னோட தப்புன்னு ஆலன் கத்திட்டே இருக்க. எனக்கு புரியுது, சார்லியை பற்றி புரியுது, பட் அந்த கப்பல் ரிங் அதை நான் கழட்டி வச்சுட்டு போனது தப்பு தான். பட் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. இப்போ என்ன பண்ணுவேன்? நான் உண்மையாகவே அவனை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறேன், பட் அவன் என்னை விட்டு போயிட்டான்னு சொல்லி ஒரு பக்கம் பேப் ஃபீல் பண்ண ஆலன் பார்த்துட்டே இருக்கான். அவன் என்னை நம்ப மாட்டானா, இதுக்கப்புறம் அவன் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டானான்னு சொல்ல, இங்கே பாரு நீ வெயிட் பண்ணு, சார்லி ஒன்றும் உன்னை நம்பாமல் இல்லை, அவனுக்கு வில்லி பற்றியும் தெரியும் உன்னை பற்றியும் தெரியும், ஸோ ஒன்றும் நீ ஃபீல் பண்ணாத, எனக்கு தெரியும்டா, அவன் மேலே இருக்க கோவத்தெல்லாம் விட்டுட்டு கண்டிப்பாக வருவான், நீ வெயிட் பண்ணுன்னு சொல்ல பேபுக்கு இன்னும் டென்ஷனாக தான் இருக்குது, யோசிச்சுட்டே இருக்கான். பட் அவன் வீட்டில் கூட இல்லை, வீட்டுக்கும் வரல, எனக்கு ஒன்றும் புரியல, அவனை ரீச் பண்ணவும் முடியல, அவன் எங்கே போனான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு பேப் அப்படியே அழுதுகிட்டே இருக்கான், அவனை நினச்சி கவலையாக இருக்குன்னு. ஆலனுக்கு அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கு. ப்ளீஸ் பேப், அவன் மேலே கோமா இருப்பான் அவ்வளோதான், அவனுக்கு கொஞ்சம் டைம் கொடு, கொஞ்சம் அமைதியானதுக்கப்புறம் அவனே வந்துடுவான் அப்படிங்கிற மாதிரி ஆலன் சொல்ல இன்னுமே பேப்க்கு டென்ஷனாக இருக்கு. பேப் அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்க சேம் டைம் அடுத்து ஜெப்பையும் சார்லியும் தான் காட்டுறாங்க. ஏதோ ஹோட்டலில் ஸ்டே பண்ணுறதுக்காக சார்லி வந்திருப்பான் போல. இந்தாடா உனக்காக ட்ரெஸ் இதில் இருக்கு, இதை எடுத்துக்கோ சரியான்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லிட்டு இருக்க சார்லி நீ ஏன் இந்த மாதிரி இருக்க, முதல்ல நீ கொஞ்சம் அமைதியாகு, அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடும்னு தோணுது, பேப்லாம் உன்னை ஏமாத்துற மாதிரி எனக்கு தெரியலன்னு சொல்ல, இல்லடா என்னால் இதை ஏற்றுக்கவே முடியாது, இதுக்கு முன்னாடியும் பேப் இப்படி தானே இருந்தாங்க, பேப் அப்போ இருந்தாங்க ஓகே தான் இல்லைன்னு சொல்லலை, பட் அப்போ நாங்கள் ரெண்டு பேர் டேட்டிங்ல இல்லை, என்னால் இதெல்லாம் இப்போ ஏற்றுக்க முடியலன்னு சொல்லி சார்லி சொல்கிறான். கண்டிப்பாக பேப் உன்னை சீட் பண்ண மாட்டாங்கன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லி ஜேப் சொல்ல, நீ யாரோட தம்பிடா, இங்கே பாரு நான் உன் மேலே இருக்க அக்கறையில தான் சொல்கிறேன், புரிஞ்சுக்கோ, பேப் ஏதாவது பண்ணால் கண்டிப்பாக அதில் ஒரு ரீசன் இருக்கும்டா, வேணும்னு இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க, வில்லியை பார்த்தாலே ஏதோ வித்தியாசமாக இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லி ஜேப்பும் சொல்கிறான். எல்லாம் ஓகே தான், பட் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லியிருக்கணும். வில்லி பேபை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கான், அதை நான் ஒத்துக்கிறேன், ஆனால் பேபி என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருக்கணும்ல. டே நீ எப்போ பார்த்தாலும் லேப் ஒர்க்குன்னு அங்கேயே போயிட்டு இருக்க, உன்கிட்ட எதுவுமே ஷேர் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்ல, இல்லை வேணாண்டா என்னால் இதெல்லாம் முடியாது, கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி பர்கரை சாப்பிட்டுட்டு அப்படியே சார்லி யோசிச்சுட்டே இருக்கு. ஜெஃப் பேபுக்காக எவ்வளவோ முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி பார்க்குறான். பேபி யாரையுமே அவ்வளோ ஈஸியாக நம்பி ஏமாந்து போகிறதாண்டா வேலையாக இருக்குது. டோனி பே இப்போ இந்த வில்லி நீ யோசிச்சு பார்த்துக்கோ, எப்படியாவது கேர் பண்ணுறதுக்காக தான் அவங்க இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க, நீ வேணா ஒன்று பண்ணு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து அமைதியாக இரு, அதுக்கப்புறம் எல்லாம் உனக்கே புரியும் சரியா, நீ இரு நான் வரேன்னு சொல்லிட்டு ஜெஃப் வேகமாக அந்த பக்கம் போக சாப்பிட்டுட்டு இருக்க பர்கரை தூக்கி அப்படியே கீழே வச்சுட்டு சார்லி அப்படியே திங்க் பண்ணிட்டு பெட்ல போய் படுக்கிறான். பட் அவனுக்கும் ஒரு மாதிரி அப்செட்டாக தான் இருக்கு. இந்த மாதிரி ஒரு கெட்டப்ல பார்த்தா எப்படி இருக்கும் பாய் ஃப்ரெண்டை, அதே ஃபீலிங்ஸ் தான் அவனுக்கு. சேம் டைம் அடுத்து இங்கே பார்ல உட்காந்து நம்ம பேப் பையன் சார்லியை ரொம்ப மிஸ் பண்ணுவான் போல ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்க பக்கத்துல வில்லி வந்து உட்காடுறான். நீ எதுக்கிட்ட என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டே இருக்க? நான் உன்னை மிஸ் பண்றேன், நீ திடீர்னு என்ன பாதியில விட்டுட்டு வந்துட்டியா, அதனாலதான். இங்க பாரு, இந்த மாதிரி பண்றதை முதல்ல நிறுத்து, இதுக்கப்புறம் ஏதாவது பண்ண டென்ஷன் ஆயிடும் எனக்குன்னு சொல்ல, ஏய் நீ தான் என்ன ஃபாலோ பண்ணிட்டு அங்க வந்த, இங்க பாரு இதுக்கப்புறம் இதை நான் டீல் பண்ணிக்கிறேன் என்னோட வழியில, உன் மூஞ்சியை மட்டும் என்கிட்ட காட்டாத அப்படிங்கிற மாதிரி பேப் கத்திட்டே இருக்க கன்னத்துல கை வச்சுட்டு நீ என்னோட ஸ்பெஷல் சென்ஸை பத்தி தெரிஞ்சுக்கணும் அவ்வளவுதானேன்னு சொல்ல, என் லைஃபை விட்டு நீ போன்னு நான் சொல்லிட்டேன், போய் அந்த பக்கம்னு சொல்ல, சரி விடு விடு பாத்துக்கலாம், நீ சென்ஸுக்காக தான் என் பின்னாடி வந்த, நீங்க ரெண்டு பேரும் இப்போதைக்கு சேர்ற மாதிரி எனக்கு தெரியல, சேர்றமோ இல்லையோ அதை பத்தி உனக்கு என்ன, நாங்க ரெண்டு பேரும் எப்படி வேணாலும் இருக்கட்டும், நீ போன்னு சொல்ல, ஒரே ஒரு நாள் நீ என் கூட இருடா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க, நீங்க ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி சண்டை போட்டிருக்கீங்களா, நான் உங்களுக்குள்ள வந்தோடனே சண்டை வந்துருச்சா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதாவது எனக்கு இன்னும் சான்ஸ் இருக்குன்னு எனக்கு பார்த்தோன்னே தெரியுதுன்னு கையில கிஸ் பண்றான். டென்ஷன் ஆயிடுச்சு பேப்க்கு. அப்படியே அவன் சட்டையை பிடிச்சிட்டான். பிடிச்சி அந்த பக்கம் தள்ளிட்டு வாயை மூடிட்டு இருங்கிற மாதிரி டென்ஷன் அவனை பார்த்துட்டே இருக்க, நீ என்னதான் அசிங்கப்படுத்தினாலும் நான் உன் பக்கத்துலேயே தான் இருப்பேங்கிற மாதிரி ட்ரிங்க் பண்ணிட்டு பேபோட ஃபேஸு கிட்ட க்ளோஸா அப்படியே வில்லி பார்த்துட்டே இருக்க, பேப்க்கு டென்ஷன் ஆயிடுச்சு போடா அப்படிங்கிற மாதிரி எஞ்சி அந்த பக்கம் போக வில்லி வேக வேகமா ட்ரிங்க் பண்ணிட்டு ஏதோ பிளானோட தான் இருப்பான் போல, லைட்டா ஸ்மைல் பண்ணிட்டு ஏதோ முறைச்சுக்கிட்டே இருக்கான். ஆக்சுவலி இவன்கிட்ட இருக்க சென்ஸ் என்னங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல, அதை கண்டுபிடிச்சாலே பிரச்சனை சால்வ் ஆயிரும்னு நினைக்கிறேன். சேம் டைம் அடுத்து பேபை காட்டுறாங்க. பேபு ஒரு பக்கம் ட்ரிங்க் பண்ணிட்டே இருக்கான் வீட்டில், அப்படியே ஃபுல்லா பாட்டிலா இருக்கு டேபிள்ல. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம சார்லி பையன் அவன் அப்படியே அங்க இருக்க பெட்ல கீழே படுத்துட்டு ஏதோ திங்க் பண்ணிட்டு இருக்கான். வேகமா மொபைல் எடுத்து கேமராலாம் ஃபிட் பண்ணிருப்பான் போல பேப் வீட்டுக்கு. பேப் என்ன பண்றான்னு பாக்குறதுக்காக ஆன் பண்ணி பார்க்க அப்படியே ஸ்டெப்ஸ்ல கொஞ்சம் கொஞ்சமா நடந்து போய் கீழே விழுந்துகிட்டே இருக்கான் ட்ரிங்க் பண்ணனால பேபு. இதெல்லாம் பார்க்கும்போது சார்லிக்கு தான் ஒரு மாதிரி அப்செட்டா இருக்கு. அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க, எப்படியாவது அவனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கணும்னு மறுபடியும் ஃபோன் எடுத்து இவனுக்கு ட்ரை பண்றான். பட் ரிங்கும் போது நம்ம சார் சார்லிக்கு இருந்தாலும் ஃபோன் எடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஃபோனை ஆஃப் பண்ணி அந்த பக்கம் வச்சுட்டு மறுபடியும் அப்படியே அமைதியாக அப்படியே படுத்திருக்கான். சேம் டைம் அடுத்து கேரேஜ் தான் காட்டுறாங்க. கேரேஜில் வேக வேகமாக அப்படியே அங்கே நம்ம பேபு பையன் வரான். ஆலனும் ஜெஃப்பும் அங்கே தான் இருக்காங்க. ஆலனை பார்த்தோன்னே டென்ஷன் ஆச்சு. பேபி என்னாச்சு, ஏன் இந்த மாதிரி இருக்க, சரியாவே தூங்கவே இல்லையா? இல்லை சரியா தூங்கலை அப்படின்னு சொல்ல, இந்த மாதிரி இருந்தால் ப்ராக்டிஸ் எப்படி பண்ண முடியும்னு சொல்ல, ஜெஃப் சார்லி உங்ககிட்ட பேசினானா அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே பாருங்க இந்த டைம் ரெண்டு பேரும் சண்டையில தான் இருக்கீங்கன்னு எனக்கு புரியுது, கொஞ்சம் அமைதியாக இருங்க, என்ன நம்புங்க, எல்லாமே சரியானோன்னு கண்டிப்பாக அவன் திரும்ப வருவான்னு சொல்லிட்டு இருக்க, இதுக்கு மேலே அவன் வரலன்னா நான் போலீஸில் தான் கான்டாக்ட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு பேப் அப்படி டென்ஷனாக இருக்க, யாரும் யாருக்கும் கான்டாக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லி ப்ராக்டிஸ்க்காக சார்லி வரான். சார்லி நீ எங்கே போன, ஏன் இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்ல, தயவு செஞ்சு என்னை விட்டு கொஞ்சம் தள்ளி இருங்க, அதான் உங்களுக்கும் நல்லதுன்னு சொல்ல, எதுக்கு இந்த மாதிரி பண்ற, இந்த மாதிரி ஆட்டிடியூட் என்கிட்ட காட்டாத, நான் தான் சொல்றேன்ல ஒரு ரீசன் இருக்குன்னு, ப்ளீஸ் சார்லின்னு சொல்லி கையை பிடிக்க, வேணாம் உங்களுக்கு உங்க ரீசன் முக்கியம்னா எனக்கு என்னோட ரீசன் முக்கியம், நான் உங்களோட பாய் ஃப்ரெண்டு மேலே கோவப்படல, எனக்கு எல்லா உரிமை இருக்கு, தள்ளு அப்படின்னு சொல்ல, நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆர்கியூமெண்ட் போயிட்டே இருக்கு.
ஆலன் வந்து ரெண்டு பேர்கிட்டயும் தயவு செஞ்சு ரெண்டு பேரும் அமைதியா இருங்க, பேப் ப்ளீஸ் நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ, சார்லி நீயும் கொஞ்சம் அமைதியா இரு, பேப் ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்றான்னு சார்லி கிட்ட ஆலன் சொல்ல, ப்ளீஸ் அவன்கிட்ட சாரி சொல்றான்னு சொல்ல, நான் சத்தியமா எந்த தப்பும் பண்ணலை, என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி பேப் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். நீ எல்லாமே கொஞ்சம் ஓவரா திங்க் பண்றேன்னு பேப் சொல்றான். ஆமா நான் திங்க் பண்றேன், ஏன்னா நான் எப்பயுமே உங்களை பத்தி மட்டும் தான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்ல, இங்க பாரு சார்லி, கண்டிப்பா நீ நினைக்கிற மாதிரி எதுவும் கிடையாது, நான் அவனை எதுவுமே பண்ணல, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோன்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ எப்பயுமே லேபு லேபுன்னு லேபுக்கே போயிடுற, உனக்கு அதுதானே முக்கியம், நான் முக்கியம் இல்லைன்னு சொல்லி பேப் ஃபீல் பண்ணி பேச ஆரம்பிக்கிறான். நான் வெளிக்கிட்ட போறேன் போறேன் நீ இந்த மாதிரி நினைக்கிற, அந்த மாதிரி எதுவும் இல்லை, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, நீ என்னையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, என்னை எப்பயுமே தனியாக விட்டு நீ லேபுக்கு போயிடுறேன்னு சொல்ல, இதெல்லாம் கேட்கும்போது அப்படியே சார்லிக்கு ஒரு மாதிரி இருக்கு. சார்லி ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, நீ இப்பெல்லாம் என்னை புரிஞ்சுக்கிறதே இல்லை, என் பக்கத்துல நீ இருக்கிறதே இல்லை, பட் இதுக்கு முன்னாடி நம்ம டேட் பண்ணப்ப நீ எப்பயுமே என்னை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருப்ப, ஆனா இப்ப அப்படி இல்லையே, நீ என்னை விட்டுட்டு ரொம்ப தூரம் போன மாதிரி இருக்கு, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, நான் உன்கிட்ட ஒன்னே ஒன்று கேட்குறேன், இன்னும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கும்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன், ஸோ என்ன நடந்தாலும் சரி நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்னு சொல்ல, அது உங்களோட விருப்பம், நான் எப்பயுமே ஒன்றா தான் உங்க கூட இருக்கேன், இப்போ நான் சண்டை போட வரல, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, நான் ப்ராக்டிஸ்க்காக வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சார்லி அந்த பக்கம் போக பேப் அவனை ஃபாலோ பண்ணிட்டு போகிறான். ப்ளீஸ் நீ கொஞ்சம் அமைதியாக இருடான்னு ஆலன் கன்வின்ஸ் பண்ணுறான். அவனுக்கு கொஞ்சம் டைம் கூட எல்லாம் சரியாயிரும்னு சொல்லிட்டு இருக்க அவன் ஒரு பக்கம் அமைதியாக இருக்க. சேம் டைம் அடுத்து இங்கே நம்ம கிறிஷ் பையனை தான் காட்டுறாங்க. அப்படியே மேலே ஒயிட் கலரில் ஒரு ஷர்ட்டை மட்டும் போட்டுட்டு கால் மேலே கால் போட்டுட்டு சார் அப்படியே காஃபி குடிச்சிட்டு இருக்காரு. இந்த ஷர்ட் உனக்கு ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்ல, என்னோட ஷர்ட்டில் ஒயின் கொட்டிருச்சு, அதனால தான் உங்களோட ஷர்ட் போட்டிருக்கேன், நான் சீக்கிரம் திருப்பி தந்துடுறேன், உனக்கு வேணும்னா வச்சுக்கோன்னு சொல்ல, thanks, ஆனால் வேணாம், நான் வாஷ் பண்ணிட்டு திரும்ப ரிட்டர்ன் பண்ணிடுவேன்னு சொல்லி கிறிஷ் சொல்கிறான். நான் வேணா உனக்கு பிரேக்ஃபாஸ்ட் ஆர்டர் பண்ணவா அப்படிங்கிற மாதிரி ஆப்போசிட்ல நின்றுட்டு பீட் அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான். ரொமான்டிக்காக பீட் பேசலான்னு ட்ரை பண்ணுறான். பட் நம்ம கிறிஸ் பையன் அமைதியாக அவனை பார்த்துட்டு, சாரி வேணாம், நான் என்னோட செக்ஸ் பார்ட்னர் கூடலாம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட மாட்டேன், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கோங்கிற மாதிரி சொல்ல அவனுக்கு ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுச்சு, பல்பு மூமெண்ட் ஆயிடுச்சு. ஒரு செகண்ட் அவனை அப்படியே பார்த்துட்டே இருக்க, ஸோ எக்ஸாண்டரை பற்றி ஏதாவது மேட்ரு தெரிஞ்சுதா? தெரியல, ஆலன் கிட்ட தான் பேசினேன், எல்லாருமே இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க, ஸோ சீக்கிரம் எல்லாம் சரியாயிரும். பேப் சார்லியை தேடிட்டு லேபுக்கு வந்தான்னு சொல்ல, என்ன சொல்கிற? ஆமாம், சார்லிக்கு அவனுக்கு ஏதோ பிரச்சனை போல இருக்கு, மென்டலாக சார்லி அஃபெக்ட் ஆயிருக்கான், ஸோ எமோஷ்னல் ஓவராக இருந்தால் அந்த ஹார்மோன்ஸ்லாம் ஸ்டேபிள் ஆகாது, ஸோ அது ரொம்ப முக்கியம். சார்லி இப்போ சூஸ் பண்ணி தான் ஆகணும், பேபா இல்லை எக்ஸ்பெரிமெண்ட்டான்னு ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் அவன் சூஸ் பண்ண முடியும். என்ன சூஸ் பண்ண போறான்னு எனக்கு தெரியல, அது அவனோட விருப்பம். ஆனால் ஒன்று, இது ரெண்டில் ஒன்று அவன் சூஸ் பண்ணாதான் நம்ம ஒர்க்கு கரெக்டாக முடியும், அவனுக்கு அது சரியா இருக்கும்னு சொல்லிட்டு இருக்க ஒரு மாதிரி யோசிச்சுட்டே பீட் நிற்கிறான். என்னை பொறுத்த வரைக்கும் சார்லி என்ன சூஸ் பண்ண போறான்னு தெரியல, அவனால சூஸ் பண்ணவும் முடியாதுன்னு தான் தோணுது, பேப்காக தான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை அவன் பண்ணிட்டு இருக்கான் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு பீட் யோசிச்சுட்டே இருக்க கிறிஷ் வேகமாக எந்திரிச்சு அந்த பக்கம் போயிட்டான். ஸோ இப்படியே ஒரு மாதிரி திங்க் பண்ணிட்டே இருக்க அடுத்த சேம் டைம் இங்கே ப்ராக்டிஸை தான் காட்டுறாங்க. எல்லாரும் ரொம்ப பிஸியாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்காங்க.
ப்ராக்டிஸ் ஒரு பக்கம் வெறித்தனமாக போயிட்டு இருக்கு. சார்லி அப்படியே பேபை பீட் பண்ணுங்கிறதுக்காக எல்லாமே பண்ணுவான் போல. அப்படியே வெறித்தனமாக ஓட்டிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது செம டென்ஷனாக இருக்கு அங்கே பேபுக்கு. ஏன் சார்லி இந்த மாதிரி பண்ணுறான்னு. அப்படியே காரை கொண்டு வந்து பேபோட காருக்கு முன்னாடி நிறுத்த, எதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, பர்சனலையும் இந்த மாதிரி ஒர்க்கையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காத சார்லி அப்படின்னு சொல்லிட்டு பேப் அவன்கிட்ட பேச, நான் எல்லாத்தையும் கரெக்டாக தான் பண்ணுறேன், நீங்கள் தான் வேணும்னு பண்ணுறீங்க, நீ ஜெயிக்கணுங்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவியா, உன்னோட ஹெல்த் உன்னோட உடம்பு முக்கியம் இல்லையா, நான் எல்லாத்தையும் செப்பரேட் பண்ணி பார்க்க கற்றுக்கிட்டேன்னு சொல்ல, அவங்கவுங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு, ப்ளீஸ் சார்லி நீ இதை புரிஞ்சுக்கோ, நம்ம எக்ஸண்டட் டீம்ல நாங்கள் சொல்கிறதான் நீ பண்ணணும்னு சொல்ல, சரி ஓகே நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போகிறான். நீ எங்கே போகிற நானும் வரேன்னு பேப் சொல்ல, நான் தனியாக இருக்கணும்னு நினைக்கிறது தயவு செஞ்சு விடுங்கன்னு சொல்லிட்டு வேகமாக சார்லி அந்த பக்கம் போக டென்ஷனாக இருக்கு பேப்க்கு. புலம்பிட்டு நிற்க ஆலன் என்ன கன்வின்ஸ் பண்ணுறான். லேபுக்கு போய் செக் பண்ணி பார்த்துட்டு இருக்க, உன்னோட பாடி எல்லாத்தையுமே நான் செக் பண்ணி பார்த்துட்டேன், பட் இதுக்கப்புறம் உன்னோட ஸ்ட்ரெஸ் எல்லாமே கொஞ்சம் கம்மியாகணும்னு சொல்ல, ஏதோ மென்டலாக நீ அஃபெக்ட் ஆயிருக்க, ஸோ அதை உன்னால் ஹேண்டில் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல, இதுக்கப்புறம் அதிகமாக டோஸ் கொடுத்தா கண்டிப்பாக உன்னோட உடம்பு அதை ஏற்றுக்காதுன்னு சொல்ல, வேணாம் என்னோட டோஸை இன்க்ரீஸ் பண்ணுங்க நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சார்லி சொல்ல, அதுக்கு நான் அலோ பண்ண மாட்டேன்னு சொல்லி பீட் அங்கே வந்து நிற்கிறான். ரொம்ப ரிஸ்காக இருக்கிறத நான் பண்ண மாட்டேன், நீ புரிஞ்சுக்கோ சார்லின்னு சொல்ல ஒரு மாதிரி இருக்கு சார்லிக்கு. பட் உன்னோட இன்க்ரீஸை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமானா உன்னோட பிரச்சனை எல்லாமே வேஸ்ட் ஆயிரும், அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ எஃபர்ட் போட்டியில அது எல்லாமே தேவையில்லாத போயிடும், நீ ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி தான் ஆகணும், ஒன்று ரேஸு இல்லைன்னா இந்த லேபு, ரெண்டில் எது உனக்கு முக்கியம்னு நீயே சூஸ் பண்ணிக்கன்னு சொல்ல ஒன்றும் புரியாமல் அமைதியாக அப்படி திங்க் பண்ணிட்டே இருக்கான் சார்லி. பீட் சொல்கிறான், இங்கே பாரு எதுவாக இருந்தாலும் எனக்கு ஓகே தான், பட் உன்னோட ஹெல்த் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்ல, கிரிஷ் அவன் கிட்ட சொல்கிறான், இப்போ நீ பிரேக் எடுத்துக்க போகிறது பேப் கிட்ட இருந்தா இந்த எக்ஸ்பிரிமெண்ட் கிட்ட இருந்தான்னு நீ தான் முடிவு பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் அவன் போயிட்டான். யோசிச்சுக்கிட்டே அப்படியே உட்காந்துருக்கான் அங்கே நம்ம சார்லி பையன். அடுத்து இங்கே தான் காட்டுறாங்க நம்ம கிம்மு கெண்டாக்காக ஏதோ குக் பண்ணியிருக்கான், அவங்களோட கொரியன் டிஷ் போல குக் பண்ணிட்டு வா உட்காரு, இந்த டிஷ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்டு பாருன்னு சொல்ல, ஆப்போசிட்ல கெண்டா உட்காரான். அவனுக்கு அது எப்படி சாப்பிடணும்னு தெரியாது போல, சாப்பிடு அப்படின்னு சொல்ல யோசிச்சுக்கிட்டே அப்படியே கிம்மை பார்த்துட்டே இருக்க, அதுல ஏதோ பச்சை கலர் லீஃப் மாதிரி இருக்கு. கிம் அதை எடுக்கிறான். அப்புறம் ஆப்போசிட்ல ஏதோ ஒன்று இருக்கு, அதை எடுத்து அப்படியே வைக்கிறான். கெண்டாவை பார்த்துட்டே இருக்க அவனுக்கு புரிஞ்சிச்சு கெண்டாக்கு இந்த டிஷ் தெரியாதுன்னு. அப்புறம் அதெல்லாம் வெத்தலை மடிக்கிற மாதிரி மடிச்சு இந்த வாயில வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கிம் அப்படியே கெண்டாக்கு ஊட்டி விட ட்ரை பண்றான். அவன் ஃபர்ஸ்ட் வேணான்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் அப்படியே சாப்பிட்டான். எப்படி இருக்குங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, நல்லா இருக்குன்னு சொல்ல அப்புறம் ஏதோ ஒரு டிஷ் எடுக்கிறான். இந்தா இந்தா இதை அது கூட சேர்த்து சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்னு அதையும் ஊட்டி விடுறான். அதையும் கெண்டா சாப்பிட்றான். ஸோ கிம் சார் கெண்டாவை ரொம்ப விழுந்து விழுந்து அப்படியே கவனிக்கிறான். அவனும் சாப்பிட்டுட்டே அப்படியே பார்த்துட்டே இருக்க கிம் அதுக்கப்புறம் சாப்பிடலான்னு சொல்லி அவன் ஒரு லீஃப் எடுக்கிறான். ஸோ அதுக்கப்புறம் கெண்டா நம்மளே ரெடி பண்ணிக்கலாங்கிற மாதிரி பார்த்துட்டு நீ எப்போ கொரியா போறேன்னு சொல்ல, சீக்கிரமா போயிடுவேன், ஏன் கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து கிறிஷ் என்னால் நம்ப முடியல. ஏன் கிறிஷ் வந்து பீட்டிக்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்கிறத பார்த்தா ஒரு மாதிரி இருக்கு. ஓ நீ அவனை நம்பலையா, இல்லை அவன் மேலே உனக்கு பொறாமையா இருக்கான்னு கிம்மி கேட்குறான். அதெல்லாம் எதுவும் இல்லைங்கிற மாதிரி லீஃப் எடுத்து இவன் பாட்டுக்கு ஏதோ ஃபுட் அதை ஸ்டஃப் பண்ணாங்களோ அந்த மாதிரி பண்ணிட்டு அப்படியே கென்டா யோசிச்சுட்டு இருக்க. சேம் டைம் கிருஷை தான் காட்டுறாங்க. இவன் பீட்டு வீட்லயே தான் குடியிருப்பான் போல. அப்படியே உட்காந்து ஸ்மோக் பண்ணிட்டு ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்க பீட் அங்கே வரான். எதுக்கு இவ்வளோ ஸ்மோக் பண்ற, உன்னோட உடம்புக்கு இது நல்லது இல்லை அப்படின்னு சொல்ல, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது என்னால் இதை தவிர வேற எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்ல, இதுக்கு வேற ஏதாவது வழி இருந்தால் அதை சூஸ் பண்ணல, நான் ஆல்ரெடி வேற வழியை சூஸ் பண்ணேன், பட் அது எனக்கு ஹெல்ப் பண்ணலை, எனக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும்னு தோணுதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்பெரிமெண்ட்டை பார்த்து தான் யோசிச்சுட்டு இருக்கேன். அவன் என்ன முடிவெடுப்பான்னு தெரியல, சார்லி என்ன டிசைட் பண்ணியிருக்கான்னு சொல்ல, அவன் கஷ்டப்பட்டு பண்ண எக்ஸ்பெரிமெண்ட் அவனால் இதையும் விட முடியாது, பட் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் எனக்கும் புரியலன்னு சொல்ல, இதுக்கப்புறம் நம்ம பண்ண ஒர்க்கெல்லாம் வேஸ்ட்டாக போயிருமோன்னு பயமாக இருக்குது. சார்லி நீங்கள் சூஸ் பண்ணது ஓகே தான், பட் சார்லி பேபை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறான், பேபுக்காக தான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறக்கே அவன் ஒத்துக்கிட்டான், அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு இன்னும் புரியல, அவனுக்கு கொஞ்சம் சான்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே பீட் பேசிகிட்டே இருக்க அமைதியாக அப்படியே உட்காந்து ஏதோ திங்க் பண்ணிட்டே இருக்கிறான். அங்கே கிறிஷோட பக்கத்தில் க்ளோஸாக போய் அப்படியே பீட் அங்கே உட்காரான். அவன் கையில் இருக்க சிகரெட்டை பிடுங்கி அப்படியே பீட்டு ஸ்மோக் பண்ணலான்னு ட்ரை பண்ணுறான். கிறிஷ் அவனை பார்த்துட்டே இருக்க, நீ ஸ்மோக் பண்ணுறீல, நானும் இதை ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு சொல்ல, உன்னை மாதிரி மேனேஜருக்கு இதெல்லாம் சூட் ஆகாதுன்னு சொல்ல, அவனும் லைட்டாக ஸ்மோக் பண்ணி பார்க்குறான். பட் அவனுக்கு பிடிக்கல போல. அப்படியே அந்த சிகரெட் அந்த பக்கம் வச்சுட்டு பீட்டுக்கு கிஸ் பண்ணுறக்காக பக்கத்தில் போகிறான். ஜஸ்ட் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே கழுத்தில் கிஸ் பண்ணிட்டே வரான். ஒரு மாதிரி ரொமான்டிக்காக சார் மாறிட்டார் போல இருக்கு. எதுவுமே பேசாமல் கிறிஷ் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க, எனக்கு இந்த ஸ்மெல் பிடிச்சிருக்கு, ஏன்னா இந்த ஸ்மெல் உனக்கு பிடிச்சிருக்குல்லன்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்தில் போகிறான். அப்படியே ஒரு மாதிரி ஃபீலாக இருக்கு அவனுக்கு. பட் கிறிஷ் பையன் ரொமான்டிக்காக இருப்பான்னு பார்த்தா பே ஸ்மோக் பண்ணுவான்ல, அவனுக்கு இந்த ஸ்மெல் பிடிக்கும்லன்னு சொல்லி கிறிஷ் டக்குன்னு ஒரு குண்டை தூக்கி போடுறான். ஒன்றுமே புரியாமல் அவனை பார்த்துட்டே இருக்க, நான் எத்தனை டைம் உன்கிட்ட சொல்றது, நீ செத்து போன ஒரு பர்சனா என்னை பார்க்காதன்னு அப்படின்னு சொல்லிட்டு பீட்டை பிடிச்சி தள்ளி விட்டு கிறிஷ் அந்த பக்கம் போயிட்டான். வீட்டுக்கு ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுச்சு. அப்படியே அமைதியாக உட்காந்துருக்க கிறிஸ் வேக வேகமாக மேலே போகிறான். பட் பீட்னால எதுவும் பேச முடியல. அப்படியே ஒரு மாதிரி சைலண்டாக இருக்கா. சேம் டைம் அடுத்து பேபை தான் காட்டுறாங்க. அண்டர் கிரவுண்ட் மாதிரி இருக்குது. அங்கே தனியாக உட்காந்து சார் அப்படியே ட்ரிங்க் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். அவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கா. ஆலன் கிட்டேருந்து ஃபோன் வருது. டேய் நீ சார்லி பற்றி திங்க் பண்ணாத, சார்லி எங்கே இருக்காங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஜெஃப் தான் என்கிட்ட சொன்னான்னு சொல்ல, சீக்கிரம் சொல்லு நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி எந்திரிக்க, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணுடா, அவனுக்கு கொஞ்சம் டைம் வேணுமா, அவன் டைம் கொடுத்தா கொஞ்சம் அமைதியாயிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவான். ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோ, நீங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக உண்மையாக ஒன்றா தான் இருக்க போகிறீங்க, அவனும் உன்னை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறான் எனக்கு தெரியும், கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு ஆலன் ஃபோனை கட் பண்ண இன்னும் பேபுக்கு டென்ஷனாக இருக்குது. பட் அவன் சேஃபான ஒரு இடத்துல இருக்காங்கிறது மட்டும் புரிஞ்சிருச்சு. சரி ஓகேன்னு சொல்லி அமைதியாக இருக்க. சேம் டைம் அடுத்து சார்லி தான் காட்டுறாங்க. சார்லி பேபை தேடிட்டு அவன் வீட்டுக்கு போய் பார்க்குறான். வீட்டில் அவனை காணும். அங்கே வெறும் அந்த காலி டப்பா, பீர் டப்பா மட்டும்தான் கிடக்குது. ஸோ அதுக்கப்புறம் அவன் எங்கேயாவது இருப்பானான்னு யோசிச்சு பார்க்க, ஸோ நம்ம நார்த்து சோனிக்கும் ஒரு பார்ல அடிக்கடி போய் ட்ரிங்க் பண்ணுவாங்களா, அந்த இடத்துக்கு போய் பார்க்க அங்கே ரெண்டு பேரும் மட்டும் இருக்காங்க. ஏய் வாடா சார்லி உட்காரு உட்காருன்னு சொல்ல, நீங்கள் ஸ்டோரி போட்டிருந்தீங்களா, அதை பார்த்து தான் நீங்கள் இங்கே இருக்கீங்கன்னு வந்தேன்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி ஓகே ஓகே, ஆமாம் டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்க, எங்கே போக போகிற அப்படின்னு சொல்லி கேட்க எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்க, நீ பேபை தேடிட்டு போனியா அப்படின்னு சொல்லி கேட்க எதுவுமே பேசாமல் சார்லி அமைதியாக இருக்கான். சின்ன வயசுலேருந்து பேபை பற்றி எனக்கு தெரியும்டா, அவன் யார்கிட்டயும் இவ்வளோ சீரியஸாக இருந்ததில்ல, உன்கிட்ட மட்டும்தான்டா ரொம்ப சீரியஸாக இருக்கான், உன் கூட சேர்றக்காக ட்ரை பண்ணிட்டுருக்காங்கன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ கொஞ்சம் அமைதியா இரு, நீ பேபை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல, நீ மட்டும் சோனிக்கை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கலையா, ஏ ஹானஸ்டாக சொல்லணும் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள எதுவும் இல்லைடா, அதெல்லாம் விடு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்க, பேபை வர சொல்லியா, பேபை நாங்கள் கூப்பிட்டோம்டா, அவன் வருவானா இல்லையான்னு தெரியலன்னு சொல்லி ரெண்டு பேரும் கேட்க, சரி அவனை என்னால் ரீச் பண்ண முடியல, நீங்கள் ரீச் பண்ணீங்களா, பார்க்கலாம் ட்ரை பண்ணுறோன்னு சொல்ல, ஓ அப்படியா, பிரின்ஸ் தேடி பிரின்சஸ் வந்துட்டாங்க போல இருக்குங்கிற மாதிரி வில்லி பேசுகிறான். பேபி இங்கே வரல, எதுக்காக இங்கே வருவான், அது அவனை எதுக்கு நீ தேடிட்டு வர, நீ தான் அவனை பிரேக்கப் பண்ணிட்டேன்னு வில்லியோட குரல் கேட்குது. வில்லியை பார்த்தனே டென்ஷன் ஆயிடுச்சு, நீ என்ன தேவையில்லாமல் பேசிட்டு இருக்கேன்னு சொல்ல, ஏற்கனவே நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டீங்களே, இப்போ எனக்கு பேப் வேணும்னு வில்லி சொல்கிறான். ஓவரா பேசிட்டு இருக்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான்ட்டு டக்குன்னு நார்த்து எந்திரிக்கிறான். டென்ஷன் ஆயிடுச்சு சார்லிக்கு. நீ அமைதியா இருன்னு சொல்லிட்டு வில்லியோட பக்கத்துல போய் நிற்கிறான். உனக்கு என்ன, நீ கனவு கண்டுட்டு இருந்தா அதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறியா, உன்னை மாதிரி ஒருத்தனை பேபுக்கு சுத்தமா பிடிக்காது. ஓ உனக்கு தெரியவே தெரியாது, நான் அவனை ட்ராக்ல கூட ஈஸியா பீட் பண்ணிடுவேன், உன்னோட லைஃப்ல இருந்தும் அவனை தூக்கிடுவேன்னு சொல்ல, இங்க பாரு இந்த மாதிரி ட்ராக்ல இருந்தும் தள்ளியிரு, பேப் கிட்ட இருந்தும் தள்ளிருன்னு சொல்ல, ஏன்டா இவ்வளோ அவசரமா அந்த பக்கம் போற, வெயிட் பண்ணு, வேணா நம்மளோட பேசிக்ஸை ட்ரை பண்ணி பார்த்தலாமான்னு சொல்ல, என்ன ரேஸா இருந்தாலும் சரி பேபா இருந்தாலும் சரி உன்னை பீட் பண்ண என்னால முடியும்னு சொல்லி சார்லி சொல்றான். நீ மட்டும் வின் பண்ணிட்ட கண்டிப்பா நான் பேபோட லைஃப்ல இருந்து போயிடுவேன், பட் நீ தோத்து போயிட்டா நீ பேபை என்கிட்ட விட்டுட்டு போயிடணும், உனக்கு தைரியம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வில்லி கேட்குறான். அப்படியே சார்லி மறைச்சிக்கிட்டே ஓகேடாங்கிற மாதிரி இருக்கு. ஐயோ என்னடா அது, பேபு கால் பண்ணாலும் போக மாட்டேங்குது, என்ன பண்றதுன்னு புரியல. சோனிக்கும் நார்த்தும் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்க, ரெண்டு பேரும் போட்டி போடுறதுக்காக அதாவது ரேஸ் பண்றதுக்காக ரெடியா இருப்பாங்க போல. இப்படியே விட்டா சரியா வராது, வாடா நம்ம போய் சார்லி கிட்ட ஏதாவது பேசலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் போக, நான் சொல்றதை கேளுடா, என்ன நடந்தாலும் சரி அவன்கிட்ட தோத்து மட்டும் போயிடாத சரியா, உனக்காக எக்ஸன்ட்ர டீம் ஃபுல்லா இருக்கும், நாங்க எல்லாரும் உனக்காக வெயிட் பண்றோம்னு சொல்ல, கண்டிப்பா அவனை நான் பீட் பண்ணுவேன் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, ஓகேடா பார்த்து பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு சோனிக்கு நார்த்தா அந்த பக்கம் போறாங்க. ஸோ ஒரு பக்கம் வில்லியும் சார்லியும் போட்டி போட அப்படியே ரெடியா உட்காந்துருக்கானுங்க. ஸோ அவங்களுக்கான ரேஸ் ஒரு பக்கம் போயிட்டே இருக்க, வில்லி செகண்டு அங்கே சார்லி முன்னாடியே வந்துட்டு இருக்கான். வில்லி அங்கே வேணும்னே சார்லியை இடிக்கிறதுக்காக போய் அந்த கார்ல இடிச்சுட்டே இருக்கான். பட் நம்ம சார்லிக்கு கொஞ்சம் சென்ஸ் இருக்குல்ல, ஸோ அதனால அந்த பவர் இருக்கனால அவனும் வில்லி எப்படியோ பீட் பண்ண ட்ரை பண்ணிட்டே போயிட்டே இருக்கான். ரெண்டு பேருக்கு இடையில டீப்பாக அந்த ரேசிங் அங்கே போயிட்டே இருக்கு. பட் ஃபைனலி ரெண்டு பேரும் டை பிரேக் ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் ஒரே டைமில் தான் போய் ரீச் பண்ணாங்க. ஸோ இதுக்கப்புறம் டை ஆயிடுச்சு, நீ பேபோட லைஃப்பை விட்டு போயிடணும், ஒழுங்காக போயிருன்னு சொல்லி வெளியே பார்த்து சொல்ல, எதுக்குடா இவ்வளோ கோவப்படுற, உன்னோட கோபம் கூட ரொம்ப நல்லா இருக்குல்ல, நீ இந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா, பட் பேபுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியல, நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக உன்னை வின் பண்ண விட மாட்டேன்னு சொல்லிட்டு வில்லி அந்த பக்கம் போக சோனிக்கும் நார்த்தும் முறைச்சிக்கிட்டே வந்து நிற்கிறாங்க.
சார்லி அமைதி அப்படின்னு நின்றுட்டே இருக்க சார்லி பக்கத்துல நிக்கிறாங்க. நீ ஓகே தானடான்னு கேட்க நான் ஓகே தானே சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து வில்லி தான் காட்டுறாங்க. வில்லி டோனி கிட்ட பேசுறதுக்காக அப்படியே ரொம்ப தூரமா போய் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் பேசுறத அந்த பக்கம் கேட்டுட்டே அப்படியே தள்ளி நின்றுட்டு இருக்கான் சார்லி. அந்த சார்லி கிட்ட ஏதோ ஒரு ஸ்பெஷல் சென்ஸ் இருக்கு, அதை எப்படியாவது கொண்டு வரணும் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வில்லி சொல்றதை கேட்டுட்டு எனக்கு எல்லாமே ஓகே தான், பட் என்னோட டார்கெட்டு சார்லி தான். சார்லியை தூக்குறது இருக்கட்டும், சார்லியை பீட் பண்றது இருக்கட்டும், பேபை எப்படியாவது என்கிட்ட விடணும், பேபை விட்டுரு நான் பாத்துக்கிறேங்கிற மாதிரி டோனி சொல்ல இது எல்லாத்தையுமே சார்லி தள்ளி நின்று கேட்டுட்டு இருக்கான். சார்லிக்கு அதை கேட்டோடனே ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுச்சு. சேம் டைம் பேபுக்கு ஏதோ கனவு கண்ட மாதிரி டக்குன்னு எந்திரிச்சு உட்காரான். ஒரு மாதிரி இருக்கு அவனுக்கு. என்ன ஃபீலிங்னு அவனாலேயே சொல்ல முடியல. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே இறங்கி வரான். தண்ணி குடிச்சிட்டு இருக்கான், மொபைல் எடுக்கிறான். எப்படியாவது ஃபோன் பண்ணி சார்லி கிட்ட பேசணும்னு ட்ரை பண்ணிருக்கேன். இங்கே நம்ம சார்லிக்கு செம அப்செட், எல்லாமே டோட்டலாக மாறிடுச்சேன்னு டோனி கிட்ட பேசிட்டு இருந்ததெல்லாம் கேட்டானோ இவனுக்கு இன்னும் டென்ஷன் ஆயிடுச்சு. என்ன நடந்தாலும் சரி சார்லி எப்படியாவது கொண்டு வரணும், எல்லார்கிட்டையும் நீ க்ளோஸ் ஆகு, எப்படியாவது பேபை தனியாக பிரித்து என்கிட்ட கூட்டிட்டு வான்னு டோனி சொன்னது எல்லாமே ஞாபகம் வருது. சார்லி திங்க் பண்ணிட்டு ஃபோன் எடுக்காம இருக்க அடுத்த நாள் தான் காட்டுறாங்க. அடுத்த நாள் இங்கே பிஸியாக எல்லாரும் கேமுக்காக ரெடி ஆகிட்டு இருக்க அங்கே சார்லி கிட்ட பேசணும்னு பேப் வரான். பட் அவன் பேசுகிற மாதிரி தெரியல. இங்கே பாருங்க, நான் ஆல்ரெடி என்னோட ரேஸில் தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இதை பற்றி எந்த கவலையும் இல்லைன்னு சொல்ல, நீ என்னை பற்றி யோசிக்காதீங்க அங்கிள், கண்டிப்பாக நானும் வின் பண்ணுறதுல தான் இருப்பேன், உங்கள் ரெண்டு பேருக்கும் பிரச்சனைடா, சீக்கிரம் சால்வ் பண்ணுங்கடான்னு ஆலன் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்க ரெண்டு பேரும் முறைச்சிக்கிறாங்க. பேபுக்கு சார்லியை பார்த்தா ஒரு மாதிரி இருக்கு. எல்லாரும் பேப் பேப்னு கத்திட்டே இருக்க முதல்ல போய் கேமை முடிங்கடா, அதுக்கப்புறம் மற்றதை பார்த்துக்கலான்னு சொல்ல இங்கே ரெண்டு பேரும் அப்படியே முறைச்சிக்கிட்டே அந்தந்த பக்கம் போயிட்டாங்க. சரி எங்கடா அந்த நார்த்து பையனை இன்னும் காணுமேங்கிற மாதிரி ஆலன் கேட்க நார்த் உள்ள ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கான் வந்துருவான்னு சொல்லிட்டு ஜெஃப் ஏதோ பிஸியாக ஒர்க் பண்ண காரை முன்னாடி அப்படியே ஓப்பன் பண்ணலான்னு இன்ஜினை பார்க்கறதுக்கு ஆலன் ட்ரை பண்ண கையில நல்லா அடிபட்டுருச்சு. ஆ அம்மா வலிக்குது வலிக்குதுன்னு சொல்ல வலிக்குதா வலிக்குதா என்னாச்சுன்னு சொல்லி கேட்க ஒன்றும் இல்லை ஜஸ்ட் லைட்டா அவ்வளோதான் வீடு அப்படின்னு சொல்ல என்னாச்சு உனக்கு, என்னானாலும் நான் கிங்குடா, கிங்குக்கு அடிக்கடி வயசும் ஆகும் வலியும் வரும்னு சொல்ல டே பாவி என்னை பார்த்து எப்படிடா சொல்ற, எனக்கெல்லாம் வயசாகாது, நான் இம்மோட்டா தெரியுமான்னு சொல்லிட்டு அப்படியே கிஸ் பண்ணலான்னு போக மறுபடியும் கை வலிக்குது என்னாச்சு அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஜெஃப் கேட்க ஒன்றும் இல்லை நான் ஓகே தான் விடு, சின்னதாக அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல முதல்ல ரெஸ்ட் எடுங்க, நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணிட்டான்னு சொல்லி கேட்க ஹெல்ப்பெல்லாம் எதுவும் வேணாம், நான் தான் சொல்றேன்ல எல்லாம் கரெக்டாக இருக்கு, இந்த சின்ன வலிக்கே என்னோட ஆளுக்கு ரொம்ப கவலையா இருக்கும் போல, தள்ளு அந்த பக்கம் நான் போய் நார்த்த பாக்குறேன்னு ஜெஃப் ஓடி போயிட்டான். ஐயோ அம்மா வலிக்குதேன்னு சொல்லி ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டே அப்படியே அந்த இடத்துல ஆலன் நிற்க ஸோ இன்னைக்கு கண்டிப்பா நம்ம டீம் எப்படியாவது வின் பண்ணணும், ஆல்ரெடி கிம்மு போயிட்டான், பேபுக்கும் சார்லிக்கும் பிரச்சனை என்னன்னு ஒண்ணுமே புரியல, அப்புறம் உனக்கு என்னடா அப்படிங்கிற மாதிரி திரும்ப நீ ரேசிங்க்கு வர ஐடியா இருக்கான்னு சொல்லி நார்த்து சோனிக்கை பார்த்து கேட்க நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா நல்லா இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்கறான். சோனிக்கு எதுவுமே பேசாம இதுக்கப்புறம் எனக்கு ரேஸ்க்கு வரணும்னு தோணல, ஏன்டா என்னாச்சுடா, உன்னோட கனவு என்னாச்சு, புரியும்ல, நீ இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டில, பட் என்னோட ட்ரீம் இப்போ நான் மாற்றிக்கிட்டேன், எல்லாம் வேற மாதிரி, ஸோ ஒரு ஒருத்தர் அவங்கவுங்க வழியில இருக்கிறது தானே நல்லது அப்படின்னு சொல்ல, இதை கேட்டோன்னே நார்த்துக்கு ஒரு மாதிரி அப்செட் ஆகிற மாதிரி இருக்கு. என்னடா சொல்ற, அவங்கவுங்க வழினா அப்படின்னு சொல்லி கேட்க, இங்க பாரு ஆல்ரெடி நான் டிசைட் பண்ணிட்டேன், நீ ஆசைப்பட்டபடி இதே மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு சீக்கிரம் போ, ஒரு நல்ல ரேசரா இரு, அது மட்டும் போதும், எனக்கு இது வேணான்னு தோணுதுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க, நீ ரெடி ஆயிட்டியான்னு சொல்லிட்டு ஜெஃப் அங்கே வந்து நிற்கிறான். நார்த்துக்கு அப்படியே ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. இது நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்க, சீக்கிரம் ட்ரெஸ் பண்ணிட்டு கிளம்புங்கிற மாதிரி வேக வேகமாக அவனுக்கு ட்ரெஸ் பண்ணி விட்டு சோனிக்கு அப்செட்டாக அப்படியே பார்த்துட்டே இருக்கான். நார்த்துக்கு தான் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இன்னைக்கு கண்டிப்பாக நீ ஒரு நல்ல ரெக்கார்ட் பண்ணணும்னு எனக்கு தோணுது, பண்ணுவியாங்கிற மாதிரி அவனை பார்க்க, பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி thank you அப்படின்னு சொல்லிட்டு நார்த்து அமைதியாக இருக்கான். சோனிக் வாடா போல அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போக நார்த்துக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ரேஸ் அங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் ரேஸ் அப்படியே போய்கிட்டே இருக்குது. ஸோ ஆல்ரெடி எப்பயும் போல் நம்ம பேபு ஃபர்ஸ்ட்டு, சார்லி செகண்டு, பின்னாடி வர்றது வில்லி. ஸோ நம்ம நார்த்து பையன் கொஞ்சம் லாஸ்ட்டாக வரான். அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் பீட் பண்ணிட்டு முன்னாடி போக ட்ரை பண்ணிருக்கான். இப்படி இவங்களோட கேம் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போயிட்டே இருக்கு. வில்லியை முன்னாடி போக விடாமல் எவ்வளோ எவ்வளோ ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க எல்லாரும். சார்லி தான் இப்போ செகண்ட் பிளேஸ்ல இருக்கான், Babe first place, Willy third place. But நம்ம வில்லி வேணும்னே எப்படியாதும் சார்லியை பீட் பண்ணிட்டு முன்னாடி போகணுங்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டே இருக்கான். இப்போ கேம் படி பார்த்தா 3 பேரும் மட்டும்தான் லீடிங்ல இருக்காங்க. யாரு ஃபர்ஸ்ட் வர போறாங்கிறதுல கொஞ்சம் கன்ஃபியூசன். அப்பப்போ வில்லி ரெண்டாவது போறான், அடுத்து சார்லி ரெண்டாவது போறான், இப்படியே மாறிட்டே இருக்க பேப் மட்டும் ஃபர்ஸ்ட் இடத்துல தான் இருக்கான். ஸோ இப்படி இவங்களோட கேமு கொஞ்சம் போய்கிட்டே இருக்க எல்லாருக்கும் அங்கே பதட்டமா இருக்கு, யாருடா வின் பண்ணுவாங்கங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க யார் பேபை வின் பண்ண போறான்னு தெரியல. சார்லி இப்போ கரெக்டாக பேபோட பக்கத்துல போயிட்டே இருக்க, ஏன் நார்த் கொஞ்சம் ஏதாவது பண்ணி வில்லியை ட்ராக்ல இருந்து அந்த பக்கம் கொண்டு போடான்னு சொல்ல ஓவர்டேக் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருக்கா நார்த்து. பட் அவனோட காரு திடீர்னு பார்த்தா அப்படியே கொலாப்ஸ் ஆன மாதிரி அந்த பக்கம் போயிடுச்சு. கார் சுத்தமாக அங்கே ஓடல, ஸ்டாப் ஆயிடுச்சு. ஐயோ அவன் காருக்கு ஏதோ பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், கார் போகவே இல்லையேன்னு எல்லாரும் நார்த்தை பற்றி ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்க இங்கே 3 பேரும் டீப்பாக அந்த கேமை ஃபினிஷ் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. கொஞ்சம் டெக்னிக்கல் இஷ்யூனால நார்த்தோட கார் நின்று போச்சுன்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட். இப்போ யார் ஃபர்ஸ்ட் வர போறா அப்படின்னு பார்த்தா சார்லி விடுற மாதிரி தெரியல, வில்லிய குறுக்க குறுக்க காரை கொண்டு போய்கிட்டே இருக்கான். இப்படியே போயிட்டே இருக்க செகண்ட் பிளேஸ் ஃபர்ஸ்ட் பிளேஸ்னு 3 பேரும் அப்படியே பீட் பண்ற மாதிரி போயிட்டே இருக்காங்க. யார் ஃபர்ஸ்ட் வருவான்னு பார்க்க எல்லாரும் முகத்தை முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஃபைனலி கேம் அப்படியே முடிய போகுது. ஃபர்ஸ்ட் பிளேஸ் பேப், அடுத்தது நம்ம சார்லி, தேர்டு தான் வில்லி. ஸோ அப்படியே வந்துட்டு இருக்கா. நார்த்துக்கு என்னாச்சுன்னு போய் பார்க்கலான்னு சொல்லி எல்லாரும் பார்க்க ஒரு பக்கம் சார்லி போயிட்டு இருக்கா. அவனை ஃபாலோ பண்ணிட்டு பேப் அங்கே வரான். எதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, அவனை பீட் பண்ணுறதுக்காக நீ எது வேணாலும் பண்ணுவியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, நீ வேணும்னு தான் எல்லாம் பண்ண. ஆமாம் நான் வேணும்னு தான் பண்ணேன், எனக்கு தெரியுது உனக்கு என் மேலே கோவம் இருக்குன்னு, ஆனால் இது ரொம்ப டேஞ்சரு, பார்த்து நடந்துக்கன்னு சொல்ல, என்னை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம், எனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு சார்லி அமைதியாக அப்படியே பேசிகிட்டே தள்ளி போகிறான். பட் அவனை விடுற மாதிரி தெரியல பேப், நான் சொல்கிறது கேளு சார்லி, ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் கிஸ் பண்ணுற மாதிரி போகிறான். ஃபர்ஸ்ட் கிஸ் வேணாங்கிற மாதிரி பிடிச்சி தள்ளி விட சார்லி ட்ரை பண்ணாலும் நம்ம பேப் பையன் டீப்பாக கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ப்ளீஸ் நீ இன்னும் என்ன லவ் பண்ணுறியா இல்லையா, நான் அதை தெரிஞ்சுக்கணும், என்னால் உன்னை விட்டு இருக்க முடியாது, என் கூட உன்னால் இருக்க முடியாதான்னு சொல்ல, நான் இன்னும் உங்களை லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன், எப்பயுமே உன்னை மட்டும்தான் நான் லவ் பண்ணுவேங்கிற மாதிரி சார்லி பேபை பார்த்துட்டே இருக்கான். பட் எனக்கு கொஞ்சம் டைம் கொடு. டைம் எதுக்கு, எதுக்காக டைம் கேட்குற, எனக்கு புரியலையே அப்படிங்கிற மாதிரி சார்லி ப்ளீஸ் புரிஞ்சுக்கோன்னு சொல்லி அவன் ஸ்பெக்ஸை கழட்டி அந்த பக்கம் வச்சுட்டு சார் அப்படியே டீப்பாக கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஒரு சின்ன கிஸ் தான், இவங்களுக்குள்ள ஒரு மேட்ரு வந்துருமே. அதே மாதிரி அந்த கிஸ்ஸு கொஞ்சம் டீப்பாக போய்கிட்டே இருக்க அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பி ஆயிடுச்சு சார்லி பையனுக்கும். உனக்கு டைம் வேணும்னு நீ கேட்குற, என்னால் உனக்கு டைம்லாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டு டீப்பாக ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. இவனுக்கு தான் எப்பயுமே ரேஸுக்கு முன்னாடி ரொமான்ஸ் பண்ணுவாங்க. என்னன்னு தெரியல, இந்த சீசனில் ரேஸுக்கு அப்புறம் தான் ரொமான்ஸ் பண்ணுவாங்க போல. என்னை விட்டு நீ எங்கேயுமே போகக்கூடாது, நான் கூட தான் இருப்பேன்னு சொல்ல, பேப் ப்ளீஸ், நான் ஒன்றும் உனக்காக கேமை விட்டுலாம் கொடுக்கல, புரிஞ்சுக்கோ, என்னை பொறுத்த வரைக்கும் என்னால் உன்னை பீட் பண்ணவே முடியலன்னு சொல்லிட்டு அப்படியே சார்லி கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேரும் கிஸ் டீப்பாக போக ஒரு மேட்ரோட இந்த எபிசோட இங்கே முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.